புதுச்சேரியில் பைக் திருட்டில் ஈடுபட்ட இருவரை பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். puducherry பூமியான்பேட்டையைச் சேர்ந்தவர் விக்னேஷ். 28 வயதான இவர் புதுச்சேரியில் தனியார் விடுதி மேலாளராக உள்ளார். இவர் நேற்று முன்தினம் இரவு விடுதி முன்பு தனது பல்சர் பைக்கை நிறுத்தி வைத்திருந்தார். நள்ளிரவு 1 மணி அளவில் அவரது பைக்கின் பூட்டை உடைத்து 2 வாலிபர்கள் தள்ளி சென்றனர். இதை பார்த்த விக்னேஷ் கூச்சலிட்டார். அருகில் இருந்த பொதுமக்கள் இருவரையும் கையும் களவுமாக பிடித்து தர்ம அடி கொடுத்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் கண்டாஜிபுரம் அடுத்த அடுக்கம் கிராமத்தைச் சேர்ந்த சந்தோஷ், மல்லரசன் குப்பத்தைச் சேர்ந்த அஜித் என்பதும், puducherry வந்த இவர்கள் குடித்துவிட்டு வெளியே வந்தபோது விடுதி முன் நிறுத்தப்பட்டிருந்த விக்னேஷின் பைக்கை உடைத்து தள்ளி சென்றது தெரிய வந்தது. அதையடுத்து விக்னேஷ் கொடுத்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து பைக்கை பறிமுதல் செய்தனர். இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஒரு சில வாக்காளர்களுக்கு SIR படிவம் பெறாமல் இருந்தாலோ, படிவத்தை பூர்த்தி செய்து திரும்ப சமர்ப்பிக்காமல் இருந்தாலோ அவர்களது பெயர் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது என puducherry தேர்தல் தலைமை அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய puducherry தேர்தல் தலைமை அதிகாரி ஜவஹர், ஒவ்வொரு பூத்திற்கும் 2ற்கும் மேற்பட்ட பூத் லெவல் அதிகாரிகள் உள்ளனர். கடந்த சனி ஞாயிறு 2 தினங்கள் நடைபெற்ற சிறப்பு முகாம் மூலம் பல வாக்காளர்கள் பயனடைந்தனர் என்றும், puducherry மாநிலத்தில் 10,21,578 வாக்காளர்கள் உள்ளனர். அதில் 9,76,747 பேருக்கு படிவம் வழங்கப்பட்டுள்ளது. அதில் 5,89,075 படிவங்கள் மட்டுமே பெறப்பட்டுள்ளது என கூறினார். இதில் puducherry பிராந்தியத்தில் 8,51,775 வாக்காளர்கள் உள்ளனர். 8,08,310 படிவம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் 4,86,844 படிவம் மட்டுமே பெறப்பட்டுள்ளது. காரைக்காலில் உள்ள 1,69,803 வாக்காளர்களில் 1,68,437 பேருக்கு படிவம் வழங்கப்பட்டது. இதில் 1,02,231 படிவம் பெறப்பட்டுள்ளதாகவும், 2002 பட்டியலில் உறவினர் தகவல் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் வாக்காளர்கள் தாய் தந்தையின் பெயரை மட்டும் எழுதினால் போதும், மற்றவைகளை BLO பார்த்துக் கொள்வார்கள், அதற்காக பயப்பட தேவையில்லை என்று கூறிய அவர், ஒரு சில வாக்காளர்களுக்கு படிவம் பெறாமல் இருந்தாலோ படிவத்தை பூர்த்தி செய்து திரும்ப கொடுக்காமல் இருந்தாலோ அவர்களது பெயர் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது என தெரிவித்தார். இதுவரை 96% படிவம் கொடுத்து உள்ளோம், அதில் 97% உயரவும் வாய்ப்புள்ளது என கூறினார்.
puducherry மற்றும் காரைக்கால் மீனவர்கள் மறு உத்தரவு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன் வளத்துறை எச்சரித்துள்ளது. இது குறித்து மீன் வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தமிழக கடலோர பகுதிகளான மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் இன்று 25ஆம் தேதி முதல் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன் காரணமாக puducherry மற்றும் காரைக்கால் மீனவர்கள் எவரும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம். மீனவர்கள் எவரேனும் ஆழ்கடல் மீன்பிடிப்பில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் உடனே கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மீனவர்கள் தங்களது விசை படகுகள், FRP Piper படகுகள், கட்டுமரங்கள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க அறிவுறுத்தப்படுகிறது. SIR கண்டித்து குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் SIR கண்டித்து நேற்று அண்ணா சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக எதிர்க்கட்சி தலைவர் சிவா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது தேர்தல் துறையால் மேற்கொள்ளப்படும் SIR பணிகள் மூலம் பொதுமக்களின் குடியுரிமை பறிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ஒரு வாக்காளர் பட்டியலிலிருந்து ஒருவரின் பெயரை மட்டும் நீக்குவது அவரை இந்த நாட்டின் குடிமகன் இல்லை என்று அறிவிப்பதற்கு சமம். தற்போது வீடு வீடாக வரும் அதிகாரிகள் ஏழை எளிய மக்களிடம் இல்லாத ஆவணங்களை கேட்டு மிரட்டுவதும், ஆவணம் இல்லாவிட்டால் பெயரை நீக்குவோம் என சொல்வதும் மிகவும் கண்டிக்கத்தக்கது. எனவே SIR பணியை நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இறுதியாக பஷீர் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கட்சி தலைவர்கள், இயக்க நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு கோஷம் எழுப்பினர். puducherry செல்லிப்பட்டு கிராமத்தில் 2 நாட்களாக குடிநீர் வராததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு கிராமத்தில் கடந்த 2 நாட்களாக குடிநீர் வரவில்லை. இதனால் மிகவும் அவதி அடைந்த கிராம மக்கள் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் குடிநீர் வராததை கண்டித்தும் அலட்சியமாக செயல்படும் அதிகாரிகளை கண்டித்தும் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்று கூடி செல்லிப்பட்டு பிரதான சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போலீசார் விரைந்து வந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளை தொடர்பு கொண்டு பேசிய போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. கிராம மக்களின் திடீர் மறியல் போராட்டத்தால் சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நெட்டப்பாக்கம் கம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அதிரடியால் ஊரல் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்யப்பட்டது. நெட்டப்பாக்கம் தவளக்குப்பம் போக்குவரத்து சாலையில் கழிவு நீர் பல மாதங்களாக தேங்கிய நிலையில் இருந்தது. இதனால் வாகனங்களில் செல்வோர் மற்றும் நடந்து செல்வோர் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இது தொடர்பாக பாமக தொகுதி தலைவர் காந்திதாஸ் மற்றும் பொதுமக்கள் நெட்டப்பாக்கம் கம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் அவர்களிடம் மனு அளித்தனர். பின்னர் ஆணையர் கழிவுநீர் தேங்கிய பகுதியை ஆய்வு செய்தார். தரியமாணிக்கம் நெட்டப்பாக்கம் பகுதிகளில் உள்ள வீடுகளில் இருந்து வரும் கழிவுநீர் ஊரல் வாய்க்காலுக்கு வந்தடைந்தது. இதனை சிலர் மண்கொட்டி செல்ல விடாமல் தடுத்துள்ளனர். உடனடியாக கம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் சென்று JCB இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகள் அகற்றம் செய்யப்பட்டு கழிவுநீர் சாலையில் தேங்காமல் சென்றது. இதனால் பொதுமக்களும் சாலையில் செல்பவர்களும் நிம்மதியடைந்தனர். puducherry தேர்தல் துறை முறையான அறிவிப்புகளை வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்காக மக்களை அலக்கழிக்கப்படுகிறார்கள். எனவே விண்ணப்ப படிவங்களை திரும்ப பெறும் தேதியை நீட்டிக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தினார். இது தொடர்பாக அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் திருத்த பணி நடைபெற்று வருகின்றது. இந்த பணியில் இறந்தவர்கள் மற்றும் இரட்டை வாக்குரிமை பெற்றவர்கள் மட்டுமே நீக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அதிமுக அதனை ஆதரித்தது. ஆனால் puducherry மாநில தேர்தல் துறைக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. முறையான அறிவிப்புகள் வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்கெல்லாம் பொதுமக்கள் அலக்கழிக்கப்படுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள தேர்தல் துறையானது இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன், வாக்காளர் விண்ணப்ப படிவம் திரும்ப பெறும் இறுதி தேதியினை நீட்டிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரியில் சிவப்பு குடும்ப அட்டைக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டைக்கு 10 கிலோ அரிசியும் வழங்கப்படுவதற்கு மாதம் ஒன்றுக்கு 5150 டன் அரிசி தேவைப்படுகிறது. இதற்காக ஆண்டுக்கு 272 கோடி ரூபாய் அரிசிக்காக செலவு செய்யப்படுகின்றது. ஆனால் ஒற்றை அவியல் அரிசிக்கு பதிலாக ரேஷன் அரிசியை பாலிஷ் செய்து வழங்கப்படுவதால் அரிசி தரமற்று இருப்பதால் சாப்பிடுவதற்கு உகந்ததாக இல்லை என்றார். தரமற்ற அரிசி வழங்கப்படுவதற்கு பதிலாக சிவப்பு அட்டைக்கு 1000 ரூபாயும் மஞ்சள் அட்டைக்கு 500 ரூபாயும் பயனாளிகளின் வங்கி கணக்கில் அரசு பணமாக செலுத்தலாம் என்று தெரிவித்த அன்பழகன், இலவச அரிசி வழங்கும் திட்டம் முழுமையாக தோல்வி அடைந்துள்ளது என குற்றம் சாட்டினார். இலவச அரிசி கடத்தல் மாநிலமாக puducherry மாறப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அரிசி விநியோகம் செய்ய ஒப்பந்தம் எடுத்த நிறுவனமே பொதுமக்களிடம் அரிசியை குறைந்த விலைக்கு வாங்கி மீண்டும் அந்த அரிசியையே பொதுமக்களுக்கு வழங்குகிறார்களோ என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்தார். 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி AIUTUC சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. AIUTUC சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் சிவாஜி சிலை ECR சாலை கருவடிக்குப்பம் அருகே நடைபெற்றது. போராடி பெற்ற தொழிலாளர் உரிமையை காலில் போட்டு மிதிக்கும் புதிய 4 தொழில் தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு AIUTUC மாநில செயலாளர் சிவகுமார் தலைமை தாங்கினார். இந்த போராட்டத்தில் லெனின்துறை SUCI மாநில செயலாளர் முத்து, AIUTUC பொருளாளர் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தலைவர் திருநாவுக்கரசு, கமிட்டி உறுப்பினர்கள் ஞானசேகரன், சத்யா, குமரன், தென்னரசு, மணிமாறன், ஆனந்த், பிரகாஷ், ஜானி, பாலமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதியதாக அமையுள்ள அழகு அறக்கட்டளை அலுவலகத்தின் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்துள்ளார். puducherry கதிர்காமம் பகுதியில் அழகு அறக்கட்டளை அலுவலகத்தின் கட்டுமான பணியின் துவக்க விழா நடைபெற்றது. NR Congress மாநில செயலாளர் அழகு தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் NS Jayapal, முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, முன்னாள் கவுன்சிலர் மாரிமுத்து மகன் பூவரசன், டாக்டர் நாராயணசாமி கேசவன், ராஜகோபால் உட்பட NR Congress நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மாகி ராஜீவ்காந்தி ஆயுர்வேத இடங்களுக்கு நீட் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என சென்டாக் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மாகி ராஜீவ்காந்தி ஆயுர்வேத கல்லூரி BAMS படிப்பில் 16 அரசு ஒதுக்கீடு இடங்கள், 5 நிர்வாக இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கு சிறப்பு கலந்தாய்வு நடத்தி நிரப்ப சென்டாக் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இந்த கலந்தாய்வில் ஏற்கனவே சென்டாகில் விண்ணப்பித்த மாணவர்களும் நீட் தேர்ச்சி பெற்ற புதிய மாணவர்கள் கட்டணம் செலுத்தி பங்கேற்கலாம். அரசு ஒதுக்கீடு இடங்களுக்கு பொது, OBC, MBC, EWS, மீனவர், முஸ்லிம், PD பிரிவினர் 74,000 கட்டணம் செலுத்த வேண்டும். SC ST பிரிவினர் 18,500 ரூபாய் செலுத்தினால் போதும். நிர்வாக இடங்களுக்கு அனைத்து பிரிவினரும் 2,35,000 ரூபாய் செலுத்த வேண்டும். நாளை 26ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் மாணவர்கள் தங்களுடைய டேஷ்போர்டு மூலம் நுழைந்து பாடப்பிரிவினை முன்னுரிமை கொடுக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை இறுதி மகளிர் கபடி போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணிக்கு முதல்வர் ரங்கசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், டாக்காவில் நடைபெற்ற மகளிர் கபடி உலகக்கோப்பை 2025 இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் கபடி அணி அபாரமாக விளையாடி சீன அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. சர்வதேச அளவிலான கபடி போட்டியில் இந்திய வீராங்கனைகள் பெற்றுள்ள வெற்றி பெண்களின் சக்தி, தைரியம், திறமை என்ன என்பதை உலகுக்கு மீண்டும் நிரூபித்துள்ளது. இந்த சாதனை இன்னும் பல பெண் வீராங்கனைகள் தங்களது திறமைகளையும் திறன்களையும் பயம் இல்லாமல் வெளிப்படுத்த உந்துதலாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. வரலாற்றில் நினைவு கூறத்தக்க சிறப்பான வெற்றியை பெற்று தேசத்திற்கு பெருமை சேர்த்துள்ள இந்திய மகளிர் கபடி அணி தொடர்ந்து பிரகாசிக்கவும் புதிய சிகரங்களை அடையவும் puducherry மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளைய வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். நவம்பர் 25 வன்முறை எதிர்ப்பு தினம் என்பதால் பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காத puducherry மகளிர் ஆணையத்தை கண்டித்து மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் மாநில துணைச் செயலாளர் உமா தலைமையில் கோஷமிட்டபடி மலர் வளையத்தோடு ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் மலர் வளையத்தை அப்புறப்படுத்த முயன்ற போது பெண்களும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசாரை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் கோஷம் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 10 நாட்களுக்குள் மறுசீரமைக்காவிட்டால் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று puducherry மாநில மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காரைக்கால் மீனவர்கள் தங்களை EBC வகுப்பிலிருந்து பிரித்து முன்பு போல் MBC வகுப்பில் வைக்க வேண்டும் என என்னை அணுகி இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த பிரச்சனையை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் முறையிட்டேன். மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் puducherry அரசினால் உருவாக்கப்பட்டுள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இப்பிரச்சனையை சிறந்த முறையில் கையாள முடியும் என்று கருத்து கூறியது. ஆனால் இந்த ஆணையம் செயல்பாட்டில் இல்லை என்ற உண்மையை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போது அரசு தரப்பு வக்கீலிடம் நீதிமன்றம் puducherry அரசு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் ஆணையத்தை நியமித்து இந்த ஆணையம் மனுதாரரின் மனுவை விசாரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. puducherry அரசு கடந்த 2 வருடமாக மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை புதுப்பிக்கவில்லை. அரசின் இந்த போக்கு நீதிமன்ற உத்தரவை அவமதிப்பதாகும். புதுவை அரசு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை, நீதிமன்ற உத்தரவையும் மதிப்பதில்லை. இந்த அரசு நீதிமன்ற உத்தரவை மதித்து இன்னும் 10 நாட்களுக்குள் இந்த ஆணையத்தை மறுசீரமைக்க தவறினால் இந்த அரசின் மீது நீதிமன்றம் மற்றும் அரசியல் அமைப்பு அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்றார். வன்னியர் மர அறக்கட்டளை சார்பில் தனி அதிகாரி ராமதாஸ் தலைமையில் 6ஆம் நாள் திருவிழா மண்டபம் பூமி பூஜை நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இன்று வன்னியர் மட அறக்கட்டளை சார்பில் தனி அதிகாரி ராமதாஸ் தலைமையில் 6ஆம் நாள் திருவிழா மண்டபம் பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வன்னியர் மட அறக்கட்டளை நிர்வாகிகள் சத்யமூர்த்தி, பிரேம்குமார், வன்னியர் சங்க தலைவர் கோ மதியழகன், சரவணன், ரமேஷ், ரவிக்குமார், செந்தாமரை கண்ணன், முரளிதரன், மாறன், SDS Damodaran, Thangarasu, Perumal, Babu, Nagappan, P P Sami, Kumar, Nandadas, Marudhu, மோகன், ஏழுமலை, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.